உதகை நகர்ப்புற பகுதிகளில் ஊரடங்கு விதிகளை மீறி நடைபயிற்சி சென்ற 10 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு. கடந்த ஒரு வாரத்தில் முகக்கவசம் அணியாமல் சென்றதாக 1965 வழக்குகளும், சமூக இடைவெளியை பின்பற்றாதவர்கள் மீது 95 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் தகவல். நீலகிரி மாவட்டத்தில் கொரோனா தொற்று வேகமாக பரவி வருகிறது. இதற்கு ஊரடங்கு விதிகளை பொதுமக்கள் முறையாக பின்பற்றாததே காரணம் என்பது தெரிய வந்துள்ளது. இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரத்தில் கொரோனா ஊரடங்கு விதிகளை பின்பற்றாத 20 இருசக்கர வாகனங்கள், 13 நான்கு சக்கர வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளதாகவும், முகக்கவசம் அணியாமல் சென்றதற்காக 1965 வழக்குகளும், சமூக இடைவெளியை பின்பற்றாதவர்கள் மீது 95 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். அத்துடன் விதியை மீறி உதகை நகரில் நடைபயிற்சி சென்றதற்காக 10 பேர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாகவும், விதிகளை மீறி நடைபயிற்சி செல்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஊரடங்கு, கொரோனா முன்னிட்டிய ஊரடங்கு உத்தரவு கடுமையாக அமல்படுத்தப்பட்டு வருகிறது. காலை 10 மணிக்கு மேல் உரிய ஆவணங்களின்றி வருபவர்கள் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இதுவரை 20 இருசக்கர வாகனங்களும் 4 சக்கர வாகனங்கள் 13 பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சோசியல் டிஸ்டன்ஸ் கேஸ் 1965ம்,
சார், இல்லை sir, face mask 1065.
sorry, face mask case 1965ம், social distance case 95ம் இந்த ரெண்டாவது இந்த ஊரடங்கு காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
95 sir.
பொதுமக்கள் காலை 6 முதல் 10 மணி வரை அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். நடைபயிற்சி மற்றும் தேவையற்ற கூட்டங்கள் கூடுதல், பொது இடங்களில் கூடுதல் தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சார், நடைப்பயிற்சி போகிறவங்களுக்கு
நடைபயிற்சி பொது இடங்கள் அனுமதி இல்லை. அவர்கள் அவர்களுடைய வீட்டிற் பகுதிகளிலேயோ இல்லை சொந்த காம்பவுண்ட் பகுதிகளிலேயோ நடைபயிற்சி மேற்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இன்னைக்கு எவ்வளோ சார் நடைப்பயிற்சி கேஸ் சார்?
இன்றைய தினம் காலையில் சுமார் 10 வழக்குகள் நடைபயிற்சி சென்றவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது ஊட்டி நகரப்பகுதியில். இனிவரும் காலங்களில் தவிர்க்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சார், ஒரு அப்டேட் மட்டும் பண்ணிடுங்க.
எது?
பொதுமக்கள் யாரும் இருந்தாங்க.
ஓகே. இந்த பெருந்தொற்று காலத்தில் கொரோனா எண்ணிக்கை படிப்படியாக உயர்ந்து குறையும் நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் அவருக்கு அன்பான ஒரு வேண்டுகோள், தேவையற்ற காரணங்களுக்காக நகரத்திற்குள் மூவ் பண்ண வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் நெடுந்தூர பயணங்களையும் தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.